Housemate பார்த்துட்டு வரோம். படம் மூவிலாம் சூப்பராக இருக்குது. இல்லை பேய் படம் மாதிரியும் இல்லை, ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. எமோஷனல் எல்லாமே செட் ஆகுது படத்துக்கு.
நல்லா இருந்தது ப்ரோ. நல்லா கான்செப்ட் நல்லா இருந்தது. அதே சமயம் காமெடிலாம் நல்லா இருந்தது. அதாவது என்னை பொறுத்தவரைக்கும் நான் ஸ்டாருன்னு கேட்டால் நான் 5 ஸ்டார் கொடுக்கலாம், அவ்வளோதான் ப்ரோ. நம்ம
நல்லா இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட் ஜானராக இருக்கும். டேரக்டர் நியூ டேரக்டர்னு நினைக்கிறேன். ஃபுல்லாகவே நல்லா கான்செப்டாக இருக்குது, நல்லா காமெடியாக இருக்குது. ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் தமிழ் ஆடியன்ஸுக்கு.
பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு புதுமையான கதை தமிழ் சினிமாவுக்கு, புதுமையான டைரக்டர். படம் பார்க்கும்போது கொஞ்சம் ரசனையாக இருக்குது. இன்டர்வியூ வரைக்கும் ஒரு ஆர்ஆர் மூவி, அதாவது ஒரு த்ரில்லிங்காக இருக்குது.
இல்லை, Housemates வந்து அதாவது ரெண்டு ஃபேமிலி, ஸோ அவங்க அதை பற்றின கதை தான். நல்லா இருக்குது. லாஸ்ட்டாக எமோஷனலாக முடியுது. ஸோ சூப்பராக இருக்குது.
வந்தது எதிர்பார்க்காம தான் வந்தோம், பெருசாக எதிர்பார்க்கல. ஆனால் வந்த இடத்துல வந்து ரொம்ப திருப்தியாக போகிறோம். ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்தோம், ஆனால் 100% திருப்தியாக போகிறோம்.
இன்டர்வியூலுக்கு மேலே ஒரு ஃபேமிலி ஸ்டோரி, கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடத்துல நிறைய காமெடி நல்லா இருக்குது. படம் வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்குது. மியூசிக் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஆர்ஆருக்கு தகுந்த மாதிரி இப்படி போட்டால் தான் நல்லா இருக்கும்னு அது போட்டிருக்காங்க. கேமரா நல்லா இருக்குது. ஒரு சிறந்த படம், குடும்பத்தோடு பார்க்கலாம். நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. அடுத்தது என்ன நடக்கும், எப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணுற, திங்க் பண்ணுற மாதிரி தான் கதை இருக்குது. கிளைமேக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது.
படம் சூப்பர். ஃபர்ஸ்ட் ஹாஃப் போராக இருந்தால் கூட செகண்ட் ஹாஃப் வேற மாதிரி.
ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொஞ்சம் போராக போச்சுன்னா அதுக்கப்புறமா பார்த்தா செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக போச்சு.
ஹாஃப் அன் ஹவர் போர். சூப்பர் படம்.
செகண்ட் ஹாஃப் தான் வேறு லெவலில் இருக்குது படம்.
இத்தனை இத்தனை வருஷம் கழிச்சு மாசாவை என்ட்ரி கொடுத்துருக்காரு. அவர் சென்டிமெண்ட்டு குழந்தை.
ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கதை, அப்படியே வேறு மாதிரி இருக்குது.
ஆனால் இந்த மாதிரி கதை யாருமே எடுக்கலை. அருமையாக இருக்குது படம். ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். 2.5 மணி நேரம் நிம்மதியாக உட்காந்து பார்த்துட்டு போகலாம் படம்.
ஹவுஸ்மேட் மூவி நான் ஃபஸ்ட்டு உள்ளே போனோன்னே இது ஒரு ஹாரர் மூவின்னு நினச்சிட்டு எனக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு. வழக்கம்போல் 4 பேயை கொண்டு வந்து விட போகிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் நேரம் ஆக ஆக இது ஒரு டைம் ட்ராவல் மூவிங்கிற மாதிரி காட்டுவாங்க. அதுவும் டிஃப்ரெண்ட்டான ஒரு டைம் ட்ராவல் மூவி. அந்த ஒரு 1 ஹவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்டர்வலுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் என்ன பயங்கரமாக சிரிப்பீங்க. செம்ம காமெடியெலாம் சில இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் நம்புற மாதிரியாடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் தோணும், ஒரு பக்கம் நம்பாமே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் தோணும். அந்த ஒரு ஃபீலில் கொடுத்துருப்பாங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், செம்ம ஃபன் காமெடி இருக்கும்.
2012ல் அடித்தா 2022ல் 2 கிட்ஸுக்கு வலிக்குது. கதை புரியுதுங்களா? 2K கிட்ஸ்க்கும் 19 பார்க்க வேண்டிய படம் இது. என்ன இதுலன்னா, சிவகார்த்திகை படம் வந்து உண்மையிலேயே வந்து நான் ஸ்டார்டிங்கில் இந்த படம் வந்து ஏந்து வந்துடலாமான்னு தான் நினச்சேன். ஏன்னா ஒரு வீட்டை வந்து பூஜைலாம் பண்ணால் பேய் படம் தான் சொல்லுவாங்க, அமானுஷ்யன் இருக்குது. நான் சொல்கிறது புரியுதா? எனக்கு அதை நினச்சேன், என்னடா ஃபஸ்ட்டு எத்தனை ஸ்டார்டிங்கில் லாகிங் ஆகுது, அந்த பொண்ணு அந்த கதாநாயகி மிரள்றெல்லாம் பார்த்தா ரொம்ப பயமாக தான் இருந்தது எனக்கு. அந்த இடி மின்னெல்லாம் அந்த வீட்டில் வந்து கிராக் போட்டவொடனே இப்போ என்ன ஆகுது? அமானுஷ்யம் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் கதையை வந்து சைக்காலஜி தான் இந்த படம்.
தர்ஷன் நடித்த Housemates பார்த்தோம் ப்ரோ. படம் ரொம்ப நல்லா இருக்குது.
அன்யூஷுவலான ஒரு அட்டம்ப்ட்டு. ஸோ யூஸ்வலாக ஹாரர்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து நம்மளை ரிவெஞ்ச் ஸ்டோரியை காட்டுவாங்க மோஸ்ட்லி தமிழ் சினிமாவில். ஆனால் அதில் வந்து ரிவெஞ்ச் ஸ்டோரிலாம் அது முடியாது, ஹாரர்னு சொல்லிட்டு தான் உள்ளே கூப்பிட்டு வராங்க. உள்ளே வேறு சில எலிமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. உண்மையாலுமே இருக்குது. ஏன்னா ஹாரர் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேண்டசி எலிமெண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபன் எலிமெண்ட்டை வச்சு கேரி பண்ணிவிட்டு அப்புறம் எமோஷனை பில்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே லிங்க் பண்ணி ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்ற ஒரு ரீசன் வரும்போது நம்மளுக்கு எமோஷ்னலாக ரொம்ப கனெக்ட் ஆகுது பிரதர். ரொம்ப
பிடிச்ச சீன் எப்படின்னா, இது வந்து ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு த்ரில் மாதிரி போனாங்க. நான் எதிர்பார்த்தது வந்து ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக இருக்கும்னு எதிர்பார்த்தேன், ஒரு லவ் ஜானராக இருக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு மாதிரி த்ரில்லாக போயிட்டு கடைசியில் ஒரு சயின்டிஃபிக்காக போக ஆரம்பிச்சு. ரொம்ப பிரில்லியன்ட் ரைட்டிங், ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் பொதுவாக இந்த இது மாதிரி சயின்டிஃபிக்காக போச்சுன்னா கொஞ்சம் புரியுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த டைம் லூப், டைம் ட்ராவல்னு அது மாதிரி போச்சுன்னா. இது அப்படி கிடையாது. நல்ல ஃபேமிலி எமோஷனோட எல்லாம் கட்டி போட்டு வச்சுட்டாங்க. நல்லா ஃபேமிலி ஆடியன்ஸ் அவசியம் வந்து பார்க்க வேண்டிய படம்.
Housemates அதான் நம்ம ஸ்டோரி சொல்லிட்டு அவங்களுக்கு இருக்காதுல்ல, டைமிங் லூப் மாதிரி வச்சுக்கோங்களேன். நல்லா இருக்குது. ஹாரரில் ஒரு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவரை எல்லாருமே பின்னிடுறாங்க, அவருமே சொல்ல முடியாது. அவர் ஒரு ஒரு படத்துக்கும் வித்தியாசமாக இருக்கார். அந்த ரோலுக்கு வந்து என்னது எம்எஸ் பாஸ்கர் மாதிரி அடுத்த இது ரோல் வந்துகிட்டே இருக்கார். நல்ல ஒரு குட் ஆக்டர் அவர்.
ஸ்டார்டிங்கில் நாங்களும் பேய் படம் தானே நினச்சோம். ஆனால் பேய் படமே இல்லைண்ணா. இது சும்மா அது வந்து அத்தவங்க வீட்டில் பண்ணுற மாதிரி தான். இது வந்து டபுளாக இருக்குது, அவ்வளோதான். அதான் சீனு, வேறு எதுவுமே இல்லைண்ணா.
செகண்ட் ஹாஃப்ல வந்து சென்டிமெண்ட்டாக மாறிச்சு.
செகண்ட் ஹாஃப் சென்டிமெண்ட்டாக இருக்குண்ணா படம்.
சூப்பராக இருந்துச்சு சூப்பராக.
படம் குறையே சொல்ல முடியாது.
லாஸ்ட் சீனில் தான் அழுவ வச்சிட்டாங்க.
எல்லாருமே வந்து பார்க்கலாம் அந்த படம். ஃபேமிலியாக பார்க்கலாம். ஃபேமிலி அண்ணா சூப்பராக நடிச்சிருக்காருண்ணா.
ஃபேமிலி மூவினா
அந்த படத்தில் நடிச்சிருக்க எல்லாமே நடிச்சிருக்காங்கண்ணா.
எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க ப்ரோ.
சூப்பராக இருக்குண்ணா.
எல்லாமே பிடிச்சிருக்கு. அந்த கஷ்டப்பட்டு அவங்க வீடு வாங்குறது எல்லாமே நல்லா தான் இருக்குது படமே. காமெடிலாம் சூப்பராக இருக்குது. அதில் காமெடி, எமோஷன் எல்லாமே நல்லா இருக்குது.
அந்த இன்டர்வலுக்கு அப்புறம்லாம் ஒரு அது காளிதாஸ் அவரோட ரியாக்ஷன்ஸ், அவங்க ஒய்ஃபோ ஒரு விஷயம் பண்ணுவாங்க, அதுவாக இருக்கட்டும். அந்த குட்டி பையன் கொடுக்குற தொல்லெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும். அதெல்லாம் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். கிளைமேக்ஸில் கொடுத்த சென்டிமெண்ட்டு பக்காவாக இருக்கும். ரொம்ப நம்மளுக்கு அழுக வராது, ரொம்பவும் மோசமாக இருக்காது. ஒரு ஹார்ட்ஃபுல்லாக மனசுக்குள்ளேயே ஒரு தோணிகிட்டே இருக்கும்ல, அந்த ஒரு சென்டிமெண்ட்டை பயங்கரமாக கொடுத்துருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்களா. ஸோ எல்லாமே இந்த படத்தில் இருக்கும். கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீக்கில் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஃபீல் விட்டா சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டோட பார்க்குற ஒரு படம் மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீலாக இருந்தது.
நான் சொல்கிறது 1966 என்ன நடந்தது, 1992 என்ன நடந்தது, 1981 என்ன நடந்தது என்னால் சொல்ல முடியும். இப்போ இருக்க 2022 ஒரு 4 வருஷத்தில் எல்லாமே தெரியாது யாருக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த கடந்த காலம் அந்த 2012 அது மனப்பாடமாக வச்சுட்டு 2022க்கு கொண்டு போகிறாங்க. அதுதான் கதை. இந்த படம் வந்து நல்லா வந்து பார்த்தா உத்து பார்க்கணும், நல்லா கதை. ஆனால் கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது இது. ஏன்னா ஒரு செவுத்துல எழுதி அந்த குடும்பம் அந்த குடும்பம் பக்கத்தில் பக்கத்து வீட்டு படம் மாதிரி தான் தெரியும். ஆனால் இது சைக்காலஜி பிரகாரம் பார்த்தா அந்த மன இதுதான் பிரபஞ்சத்தில் அந்த மன இதுன்னு ஒன்று இருக்குது. அதை வச்சு தான் அந்த படத்தை வந்து சிவகார்த்திகேயன் எடுத்துக்கிறா போல். இது பேய் படமும் இல்லை, புரியுதா சொல்கிறது? ஒரு ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற அந்த ஷேர், அந்த ஒத்துமை புரியுதா? அந்த வீடுக்கு ஒத்துமை, விட்டு கொடுத்து போகிறது தான் ஒத்துமை. ஏன்னா ஒரு வீட்டில் பக்கத்தில் பக்கத்து வீடு வாங்கி போனான்னா அவன் திடீர்னு சண்டையை பார்க்கலாம் எல்லாத்தையும். ஆனால் இது அப்படி இல்லாமல் அதை தான் பார்க்கணும் மேய்ச்சி.